வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் 26, 2024, 26/3/2024, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் பிற்பகல் 1:34 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். பிரதமை திதி தேய்பிறை பிரதமை திதி பிற்பகல் 2:57 வரை. அதன் பிறகு த்விதியை திதி. சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று நீங்க அடுத்தவங்களை குத்தம் பேசுவீங்க, அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவீங்க, அடுத்தவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அனாவசியமான மன உளைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு எல்லாரும் என்ன பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு ஒரு மாதிரி புலம்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தவர்களின் செயல்பாடுகளை விமர்சிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத அவச்சொல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். அதாவது உங்களுடைய கௌரவத்தில் நீங்களே சற்று சங்கடத்தை சறுக்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கும் பொழுது இனிமையான வார்த்தைகளை, சுகர் கோட்டட் வார்த்தைகளை பயன்படுத்துவது தேவையில்லாத அவச்சொல்லை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தந்தை வழியிலோ அல்லது தந்தையை நினைத்தோ மனக்கவலைகள் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை மற்றும் பயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, மனசுல கவலை அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த அல்லது உங்களுடைய தந்தை வழி சார்ந்த விஷயங்களில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கவலைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக கலைத்துறை நண்பர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் அல்லது தந்தை வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது மனக்கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகள் மனசில் ஒரு விதமான தேக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தேக்கம்னா தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. கடன் சார்ந்த அல்லது ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் சூரியனின் பார்வையில லாபஸ்தானத்திலிருந்து, அதனால உங்களுக்கு அரசு வகையில அல்லது உங்களுடைய கௌரவம் வளரக்கூடிய வகையில சில பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விரயஸ்தானத்துல புதன் வந்திருக்காரு. அதனால குடும்பத்திற்காக செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய வியாபாரத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளினுடைய fees, exam fees, college fees, இல்லை மேல் படிப்புக்கு உண்டான ஃபீஸு, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக. அப்படி இல்லை அப்படின்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்க மனசுல கவலையை ஏற்படுத்தும், நீங்கா வடுவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா குழந்தைகள் உங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, இல்லாட்டி உங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவார்கள். நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நிதானத்துடன் இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். இந்த ராசியில பிறந்த ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்குமே வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்கள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு முன்கோபத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இந்த ராசியில பிறந்த கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் ஈஸியா உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன். அதனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலுவலக ரீதியாக அரசு அதிகாரிகள் அல்லது மேல் அதிகாரிகள், உங்களுடைய தந்தை போன்றவர்கள் சொல்லாடல்களின் காரணமாக உங்களுக்கு வீண் அலைச்சல், காரியத்துல தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. ஆனா உங்க உடல் அசௌகரியம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வெற்றி கிடைக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு தாமதம் கிடைக்கிறதுனால அது வெற்றியா தோல்வியாங்கிற ஒரு மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை வழியில அறிவுரைகள் கிடைக்கிறதுனால அவர் மேலேயும் உங்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பாங்க. அதை கண்டும் காணாமல் இருக்கணும். எல்லாத்தையும் காதில் போட்டுக்கணுமே தவிர மனசில் போட்டு குழப்பிக்க கூடாது. அப்படிப்பட்ட குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசுவதன் மூலமாக மன வருத்தம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை, வீடு, உத்தியோகம், வியாபாரம் இப்படி அனைத்து விஷயங்களிலும் கடுமையான சுமை ஏற்படுறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கூட பத்தாதுன்னு வீட்டில் உங்க தந்தையின் கோபத்திற்கும் ஆளாவீர்கள். இதனால மன வருத்தம் அதிகரிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்க வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு ஆரோக்கிய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுத்துறதுனால மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இல்லை. தடுமாற்றம் ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வயிற்று உபாதைகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் சூரியனின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எதிரிகள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவங்க பண்ற தப்பெல்லாம் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். ஜாலியாக சிரிச்சுட்டு இருப்பீங்க, சினிமா பார்ப்பீங்க, பார்க்குக்கு போவீங்க, பீச்சுக்கு போவீங்க, எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பீங்க. என்று உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவு வரும். எதிரிகள் கூட உங்களை செயல்பாடுகளை பெருசாக விமர்சிக்க மாட்டாங்க. எதிரிகளை விமர்சித்து நீங்கள் கிண்டல் கேலி பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சகோதர சகோதரிகள் வேலை சார்ந்த விஷயங்களில் மற்றும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வியாபார ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். ஆனாலும் லாபம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயம், வேலை சம்பந்தமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் சமாளிக்கக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு வருவதன் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படுகின்ற சாதகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் பிரிந்திருக்கும் தம்பதிகள் அல்லது பிரிந்திருக்கும் உறவுகளின் வருகை காரணமாக நீண்ட நாளுக்கு பிறகு பேசுறதுனால பழங்கதையெல்லாம் நிறையா பேசுவீங்க. வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் சந்தோஷமா இருக்கும். மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவு சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட ஆசிரியராகவோ இல்லை வழக்கறிஞராகவோ இருந்தால் வாக்கு சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளால் உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படும். குடும்பத்தில் வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. வாழ்க்கை துணை மற்றும் உங்களின் ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிடுவீர்கள். அது உங்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் அவங்களுக்கு எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது இன்னைக்கு ரொம்ப அங்கலாய்ப்பு இருக்கும். எனக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படி ஆயிடுத்தேன்னு அடுத்த வாழை கம்பேர் பண்ணி பேசுறதுனால உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் குடும்பத்தாரின் அனுசரணையான பேச்சு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் உங்களுக்கு மன உளைச்சலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. உங்கள் குடும்பத்தாரின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் அல்லது எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் கோபத்தில் தவறான வார்த்தையை பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு மரியாதையை கெடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. புதன் லாபஸ்தானாதிபதியான புதன், இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்துட்டாருன்ட்டு கவலைப்படாதீங்க. அவர் மீண்டும் இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளார அவர் திரும்பி வக்கரகதியில் பின்னோக்கி நகர்வார். அதனால் உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய தந்தை, இப்படி யாராவது ஒருத்தர்கிட்ட உங்களை விட வயதில் மூத்தவரிடம் மனஸ்தாபம் ஏற்பட்டு அவருக்கும் உங்களுக்கும் கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபமான வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு ஹீட்டட் ஆர்குமெண்ட் நடக்கும். ஹீட்டட் ஆர்குமெண்ட்னால உங்களுக்கு மனசலனம் அதிகரிக்கும், மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி. ராசியில சந்திரன், 7ஆம் இடத்துல சூரியன் ராகு.
தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துடுவார், செலவு பண்ணிட்டு வந்துடுவார். நீங்கள் அந்த பணத்தை வேற ஒரு விஷயத்துக்கு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அது அவருக்கு தெரியாமல் செலவு பண்ணுறதுனால மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈகோ கிளாஷ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும், உங்களுக்கும் உங்களுடைய சக பணியாளர்களுக்கும், இப்படி எல்லார்கிட்டையும் ஈகோ கிளாஷ் பண்ணி பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய தவறான எண்ணங்கள் தான் இதற்கு காரணம். ஒன்றா ஓவராக பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, இல்லாட்டி ஓவராக நெகட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. நார்மலாக திங்க் பண்ணுறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடுமாற்றங்கள் நிறைந்த நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்மறை பேச்சுக்கள் மூலமாக ஏச்சும் பேச்சும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தேவையில்லாத நெகட்டிவ் கமெண்ட்டை கொடுத்து நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆனால் சொல்கிறது வந்து நெகட்டிவாக சொல்லுவீங்க. இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆக்சுவலாக வார்த்தையில் நல்ல வார்த்தை வரணும், ஆனால் நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் எதிரிகளின் ஊடுருவல் இருக்கிறதுனால குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள், அதாவது உங்களுடைய குடும்பத்தாரையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் ஊடுருவல்னு சொன்னேன். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்காம உங்கள் குடும்பத்தாரை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்பட்டாலும், அதாவது உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ இல்லை உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்திலோ மனத்தெளிவு ஏற்பட்டாலும் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கும். வீண் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்ப்புகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்தியோகத்தில் மட்டும் இல்லைங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ப்ரொஃபஷனல் எனிமீஸ், அதாவது தொழில்முறை எதிரிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களிடம் பேசும்பொழுது மரியாதையை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. துலாம் ராசி விரயஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால மன நிம்மதியற்ற சூழ்நிலை அல்லது வெளியூர் பிரயாணங்களால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சற்று தடுமாற்றம் ஏற்படும். வீண் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் பிடிவாத குணம் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாள். இன்ஃபேக்ட் எதிர்ப்புகள்ல உங்கள் எதிரிகள் சற்று முன்கோபத்தோடு பேசுவாங்க. அவங்க உங்களை அதிகாரம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க உங்களை டாமினேட் பண்ணும் பொழுது நிதானமாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நேரம் சாதகமாக இல்லை. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளோ இல்லை செய்யக்கூடிய காரியங்களோ உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் செலவுகளையும் கவலைகளையும் ஏற்படுத்தும். வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்காலத்தை நினைத்த பயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சமாளிச்சிருவீங்கிற தைரியம் இருக்குது. ஆனால் அந்த தைரியத்தை காட்டிலும் பயம் ஜாஸ்தி ஆகிறதுனால மனக்கவலைகள் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள், ஒன்றா சொந்த ஊருக்கு போகிறது, இல்லாட்டி அஃபிஷியலாக வேறு ரீசனுக்காக ஏதாவது ஒரு ரீசனுக்காக வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறது, இதன் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கியோ அடுத்தவங்களை நம்பியோ எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத அவப்பெயரை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் ஓரளவுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனக்கவலைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்களுடைய ஆரோக்கிய விஷயமா செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா தாயாரின் ஆரோக்கிய செலவு, இல்லாட்டி உங்களுடைய மாமியாருடைய ஆரோக்கிய செலவு உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துறதுனால மனசில் ஒரு விதமான கவலையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் கௌரவம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களிடம் இருக்குது. நிதானமான போக்கை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோபத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நாள் ஒன்றும் வரல. ஆனால் அந்த நாள் வரும்பொழுது நீங்கள் பண்ணின தப்பெல்லாம் ஒவ்வொன்றா கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும். ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் நேரம் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாததுனால ஒழுங்கான சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை மட்டும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உடல் ரீதியாக சற்று சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன ரீதியாகவும் சோர்வுகள் இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய கௌரவத்திற்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய சோர்வை வெளிப்போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதாவது உங்களுடைய official environment is getting change. நீங்கள் ஒன்றா அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருப்பீங்க, இல்லை வேற ஒருத்தர் உங்கள் எதிரியாக இருந்து செயல்பட்டு உங்கள் மாற்றத்திற்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் இவர்களுடன் இன்று கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அந்த வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள், சக பணியாளர்களின் மனதை காயப்படுத்தும் விதமாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம், வேலை மாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். நீங்க இதுவரைக்கும் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க உங்களுக்கு முதுகுல குத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சி விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்றது. உங்கள் உழைப்பின் காரணமாக மதிப்பு மரியாதை உயரும். பெரிய மனிதர்கள் கூட உங்களை பாராட்டும் விதமான சூழ்நிலை அமையும். உங்களுக்கு இதுநாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைத்து உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் வெளியில நீங்க ராணியாக ராஜாவா இருந்தாலும் சரி, கிங்கா இருந்தாலும் குவீனாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா வீட்டுக்கு அடங்கி தான் இருக்கணும். மனைவி கிட்ட அடங்கி இருக்கணும், இல்லை கணவன்கிட்ட அடங்கி இருக்கணும். ஆனால் கோபத்தினால வார்த்தைகளை விட்டு தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்கள் கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் சப்போர்ட் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தொழில் அல்லது தந்தை விஷயத்திற்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். தந்தையின் ஆரோக்கிய விஷயமோ தந்தைக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. அரசு அதிகாரிகள் அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், உங்க கூட ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், இவர்களின் தேவைகளுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு இன்று மேன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகளை பற்றிய கவலை இருக்காது. உங்களுடைய வியாபார விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மன உளைச்சல் ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு விஷயத்தை தப்பான விஷயத்தை நினச்சிக்கிட்டு மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் மனசை சலனப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இருப்பினும் மனத்தெளிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிதானமாக செயல்பட்டீங்கன்னா மனத்தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், வழக்கு போகிற போக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கு, தெளிவில்லாமல் இருக்குங்கிறத நினச்சிக்கிட்டு மனசு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் உதவியை கொண்டு சில காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்காக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லாமல் அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று சற்று சலனம் ஏற்பட்டு பின் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதாவது வயிற்று உபாதை, அஜீரண கோளாறு, ஒழுங்கான சாப்பாடு இல்லாததுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இந்த மாதிரி சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது, சமாளிச்சிருவீங்க. அலுவலக ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். தாயாரின் அனுகூலமான பலன்களின் மூலமாக, அறிவுரை மூலமாக உங்களுக்கு சில காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
மகர ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் சூரியனின் பார்வையில, அதாவது 8ஆம் வீட்டு அதிபதியின் பார்வையில சந்திரன் இருக்காரு. இதனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அது பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளை நினைத்து பயம் அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் பயம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு பயம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். பயம் மட்டும் இல்லை, கவலையும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீண் கவலைகள், உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்திலெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. வாழ்க்கை துணையின் காரிய வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அலைச்சலை சந்திக்கிறாரு. அது உங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளிடம் சற்று கராரான வார்த்தைகளை பேசுவீர்கள். கொஞ்சம் ஆர்குமெண்டேட்டிவாக பேசுவீங்க. அதனால உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மன வருத்தம் ஏற்படும். குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நேரம். வியாபாரத்தில் கடுமையை கூட்டுவதன் மூலமாக உங்கள் கஸ்டமர்ஸ் உங்க பேரில் அதிருப்தி அடைவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். தடுமாற்றம் ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் தடுமாற்றம். உங்க வீட்டில் ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்தால் கூட அது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தண்ணி குடிக்கலான்ட்டு ஒரு டம்ளரில் தண்ணி குடிச்சிங்கன்னா அது கூட சிந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு நிதானத்தை இழக்க வைக்கும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். ஆண்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா வீட்டில் பிரச்சனை இல்லை, அஃபீஷியல் சைடில் இது பெண்களுக்கும் ஒர்க்கிங் உமனுக்கும் பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். பண விரயம் ஏற்படும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்க, இல்லை குழந்தைகளோட ஊருக்கு போகிறீங்கன்னா குழந்தைகளின் பிடிவாத குணத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் மன வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. என்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். சளி தொந்தரவு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அவசரப்பட்டு எங்கேயாவது மலை ஏறுறேன் இல்லை மாடி ஏறுறேன்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாத இடத்துல ஏறி அடிபட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கும், எதிரிகளுக்கு தேவையில்லாத காயத்தை ஏற்படுத்தும். கும்பராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன். பொதுவாக சந்திரன் இருந்தாலே குழப்பம் 8ஆம் இடத்துல. இதில் தேய்பிறை சந்திரன் மனசலனத்தை ஏற்படுத்தும், விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்தும். கடந்த காலத்தை நினைத்து மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தவங்க, இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ட்டு மனசில் அங்கலாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படுறதுனால செய்யக்கூடிய காரியங்கள்ல தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு இன்னைக்கு எதிர்ப்புகளை உருவாக்காது. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். பட் இருந்தாலும் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா தந்தையுடன் அல்லது அரசு அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். நீங்கள் இன்னைக்கு யார்கிட்ட பேசினாலும் சரி, ஒரு 6 வயசு குழந்தையிலேருந்து 60 வயசு தாத்தா வரைக்கும் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க. தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், மனசலனம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும், குழப்பங்கள் அதிகரிக்கும். பண விவகாரங்களில் ஒரே பணத்தையே 2 தடவை கொடுப்பீங்க. அதாவது ஒருத்தருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவருக்கு 2 தடவை கொடுக்கறதுனால உங்களுக்கு கையிருப்பு கரையும், அனாவசியமான பண விரயம் ஏற்படும். நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால அவங்ககிட்டயே மூஞ்சில் அடித்த மாதிரி தப்பான வார்த்தைகளை பிரயோகிப்பீர்கள். அது உங்களுக்கு கௌரவத்தை குலைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சஞ்சலமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். குறிப்பாக நீங்கள் பிடிவாத குணத்தோடு செயல்படுறீங்க. தைரியமாக, ஓவர் தைரியத்தில், முரட்டு தைரியம்னு சொல்லுவாங்க. அந்த முரட்டு தைரியத்தை கடைபிடிக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை எதிர்ப்புகளை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் உங்கள் குடும்பத்தாரின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மீன ராசி உங்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடம்புலையும் சரி மனசுலையும் சரி தெளிவு ஏற்படும். இந்த தெளிவின் காரணமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் வருகை, நண்பர்களின் வருகை காரணமாக உங்களுக்கு ஒரு மனத்தெம்பு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். பட் இருந்தாலும் சில வார்த்தைகள் உங்களுக்கு மனச்சோர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அங்கலாய்ப்பு வார்த்தைகள் அல்லது விரக்தியான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அடுத்தவர்களின் அனுதாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யாதீங்க. மன தைரியத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சக பணியாளர்களோ அல்லது நண்பர்களோ உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் பேசி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உறவினர்களின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் பெறுவீர்கள். ஆலோசனைகள் நிறையா கிடைக்கும். ஆலோசனை கிடைக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏதாவது எல்லாம் சொல்கிறாங்களேன்ட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் திருப்பி வாக்குவாதம் பண்ணாதீங்க. வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. புத்திசாலித்தனமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு தவறான வார்த்தைகளை பேசி எதிரிகளை உருவாக்காமல் இருக்க முயற்சி பண்ணுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நண்பர்களிடம் கடன் கேட்டிருந்தால் அந்த கடன் கிடைக்கும். இல்லை நீங்கள் கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடன் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உறவுகளுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.